வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமா இல்லை லக்னம் முக்கியமா அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. கடகராசி விருச்சிக லக்னம். இந்த கடகராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களை நல்ல தர்ம சிந்தனை உடையவங்க, இல்லைன்னா ஆன்மீகத்தில் பலம் பெற்றவங்க அப்படின்னு சொல்லலாம். பெரியோர்களுக்கு மூத்தவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுப்பாங்க. சாஸ்திர சம்பிரதாயங்களை மதிப்பாங்க. ஒழுக்க நெறி சார்ந்த விஷயங்களை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய மனம் அவ்வளோ சீக்கிரம் கெட்ட விஷயங்களை நோக்கி போகாது. வாழ்க்கையில் என்னதான் கஷ்ட நஷ்டங்கள் வந்து போனாலும் கூட இவங்க அதை பாசிட்டிவாக மட்டும்தான் பார்ப்பாங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் மீண்டு எழக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. கொஞ்சம் நல்லா ஆக்டிவாகவே இருப்பாங்க. பிரயாண விஷயங்கள்லாம் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க. எங்கேயாவது இங்கேயும் அங்கேயும் நகர்ந்து கொண்டே இருப்பாங்க. ஒரு இடத்துல சும்மா இருக்கிறது அப்படிங்கிறது இவங்களால முடியாது.
சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் அவசரத்தனம் அப்படிங்கிறது கூடுதலாகவே இருக்கும். டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த விஷயத்துக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க, ஆசைப்படுவாங்க. மன தூண்டுதல்கள், மன சஞ்சலங்கள் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த ராசி லக்னங்களை பிறந்த பெரும்பாலானோருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிதானம், பொறுமை அப்படிங்கிறதே இருக்காது. எல்லா விஷயங்களுக்குமே அவசரப்படுவாங்க. அதாவது அவசரம் அப்படிங்கிறது ஆத்திரத்தோடு வரக்கூடிய அந்த அவசரம் இல்லை. எல்லாத்தையும் வேக வேகமாக முடிச்சிடணும், அடுத்தடுத்தது போகணும் அப்படின்னு பிஸியாகவே இருக்கணும்னு நினைப்பாங்க. இதனால் இந்த நுனிப்புல் மேயிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இங்கேயும் ஒன்று அங்கேயும் ஒன்றுமாக மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிலையான அமைப்பு அப்படிங்கிறதே உங்களுடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் பார்க்கவே முடியாது. நிறைய ஏற்றத்தாழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நாளைக்கு நல்ல சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்காங்க அப்படின்னா அடுத்த சில காலங்களுக்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சோர்வு, மந்தம் இந்த மாதிரியெல்லாம் ஏற்பட்டுடும். ஆனால் திரும்பவும் தன்னைத்தானே பூஸ்ட் பண்ணிப்பாங்க, நல்ல எனர்ஜி ஆகிடுவாங்க. திரும்பவும் ஒரு ஆட்டம் ஆரம்பிக்கும். அப்புறம் திரும்பவும் அதுவும் பார்த்திங்கன்னா டவுன் சைடு ஆகிடும். ஸோ இப்படியே உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வோடையே இருக்கும். ஒரு நிலையான அமைப்பு அப்படிங்கிறதே பார்க்க முடியாது. காரணம் என்னென்னா, இந்த கடகராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க வாழ்வை பண்படுத்துவதற்காக பிறப்பெடுக்கக்கூடியவங்க. ஆரம்பத்தில் சொன்னேன், இவங்களுக்கு இந்த ஆன்மீக சிந்தனை, தர்ம சிந்தனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே இந்த ஆன்மீக சிந்தனை, தர்ம சிந்தனைகளை எப்போ இவங்களுக்கு உதயமாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் மிடில் ஏஜுக்கு பிறகு தான். வெகு சிலருக்கு தான் சிறு வயதுலேருந்து இந்த சிந்தனைகள் அப்படிங்கிறது இருக்கும். இவங்களுடைய இளம் வயது வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆட்டம் போட்டு கழித்து முடிச்சிருவாங்க. மேபி அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். பட் அது வந்து பரபரப்பாக அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போய்கிட்டே இருக்கும். பட் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பரபரப்பு நிலை அப்படிங்கிறது குறைந்து வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க. எதை நோக்கி நம்ம இவ்வளோ அவசர அவசரமாக போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க அவங்களே விசாரணை பண்ண ஆரம்பிப்பாங்க. பெரும்பாலானோருக்கு பார்த்திங்கன்னா இந்த 30 வயதுக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான ஞானோதயம் அப்படிங்கிறதே பிறக்கும். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்க என்ன செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு தெரியாது. ஒரு யதார்த்த நிலையில் வாழ்க்கையில் சரி இதுதான் வாழ்க்கை, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும், படிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை குட்டிகளை பெற்றுக்கணும் அப்படின்னு ஒரு சராசரியான வாழ்க்கை நிலைகள் அவங்க பாட்டுக்கு போகணும்னு நினைப்பாங்க. பட் இது எல்லாமே கிடைத்தும் அதன் மூலமாக வாழ்க்கை ஒரு பாடத்தை அவங்களுக்கு கண்டிப்பாக கற்றுக் கொடுத்துரும். எதையெல்லாம் இவங்க ஆரம்பத்தில் விரும்பி விரும்பி தேடி போனாங்களோ அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களாக விலகி விலகி வெளியில் வர ஆரம்பிச்சிருவாங்க. பட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா 30 வயதுக்கு மேலே தான் ஆரம்பிக்கும்.
ஸோ கொஞ்ச நாளைக்கே பார்த்திங்கன்னா இந்த தத்துவ விசாரணைகள்லாம் அவங்களுக்குள்ளே போய்கிட்டே இருக்கும். அதன் பிறகு அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், இதுதான் வாழ்க்கை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு தான் பார்த்திங்கன்னா இந்த தர்ம வாழ்க்கையில் தர்ம சிந்தனையோடு ஆன்மீக சிந்தனைகளோடு அவங்களுடைய வாழ்க்கையில் நகர ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பரபரப்பான சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் போய்கிட்டே இருக்கும். என்னதான் ஆக்டிவான பர்சனாக இருந்தாலுமே உங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் எப்போவுமே ஒரு நிதானம் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய பேர் அதிகம் பேச மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பழமையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. சொத்து சுகங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்தந்த காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரியான தேவைகளை பூர்த்தி அடைய பெற்றவங்களாக இருப்பாங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிறந்த இடத்தை விட்டு வெளி இடங்களுக்கு போய் ஜீவனம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இளம் வயதிலிருந்தே வெளியூர்களுக்கு போய் படிப்பதற்காக, வேலைக்காக அல்லது குடியிருப்பதற்காக செல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது ஏற்படும். இல்லைன்னா சின்ன வயசுலேருந்தே பார்த்திங்கன்னா இவங்க லாங் டைம் ட்ராவல் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணக்கூடிய நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். ஆன்மீகவாதிகளோடு இணக்கமாக பழகக்கூடியவங்க. சாதாரண மனிதர்களை காட்டிலும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு கொண்டு இருப்பவங்க மேலே இவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். இந்த குரு சிஷ்ய உறவு முறைகளெல்லாம் வளர்த்து கொள்ளக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. கொஞ்சம் வித்வத்தன்மை பொருந்தியவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலர் இந்த கலை சார்ந்த விஷயங்களையும் ஆர்வம் காட்டுவாங்க. குறிப்பாக பக்தி நெறி சார்ந்த கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு இருக்கும். இல்லைன்னா அந்த பரம்பரை பரம்பரையாக பின்பற்றி வரக்கூடிய கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் காட்டுவாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கை தேர்ந்த தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு உண்டான ஒரு தனித்துவத்தை காட்டக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் அப்படின்னு வரும்பொழுது பதறிய காரியம் சிதறிப்போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை இவங்க கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். காரணம், இவங்க வந்து ரொம்பவுமே ஆக்டிவாக தான் இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் சிலர் ரொம்பவுமே ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இவங்க ஸ்பீடுக்கு காரியம் நடக்கணும் இல்லையா? ஸோ அதனால் அவசரப்பட்டு அவசரப்பட்டு ஒரு காரியம் முடியறதுக்கு முன்னாடி அடுத்த காரியத்துக்கு நகர்ந்துடுவாங்க. ஆகையினால் இந்த காரிய ரீதியான அணுகுமுறைகளில் இவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படும். தவிர இந்த கடகராசி விருச்சிக லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தால் இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஒரு யோக வாழ்க்கையை பெறக்கூடிய தன்மை பெற்றதாக இருக்கும். அதாவது ஒரு சராசரியான அடிப்படை வாழ்க்கையை, அதாவது படிக்கிற இடத்துல நல்லா படிப்பாங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும், வீடு வசதிகளோட குடும்பத்தோட உற்றார் உறவினர்கள் நண்பர்களோட ஒரு சகஜமான யதார்த்தமான வாழ்க்கையை அனுபவித்து வாழ்ந்து வருவாங்க.
பட் அதுவே இவங்களுக்கு சுய ஜாதகம், கிரக அமைப்புகள் சாதகம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் அது அடிபட்டு போகும். அதன் பின்னாடி இவங்க பார்த்திங்கன்னா ஆன்மீக பாதையை நோக்கி நடைபோட ஆரம்பிச்சிடுவாங்க. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் தன்னை சுற்றி நல்ல விஷயங்கள் நடந்தாலும் கூட, தன்னுடைய தேவைகள் பூர்த்தி ஆனாலும் கூட அதில் திருப்தி அப்படிங்கிறதே இவங்களுக்கு கிடைக்காது. இதை பற்றி நான் என்னென்னமோ நினச்சிட்டு இருந்தேனே, இது இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிடும். அதனால தான் ரொம்பவுமே மறைபொருள் சார்ந்த விஷயங்களில் தன்னுடைய கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிடுவாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இவங்களுக்கு வந்து ஒரு அளவான ஈடுபாடுகள் இருக்கும். ஸோ இங்கேயும் அந்த சுய ஜாதகம் நல்லபடியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த யதார்த்தமான குடும்ப வாழ்க்கையை பெற்றவங்களாக இருப்பாங்க. இல்லை அப்படின்னா இவங்களுடைய நிலை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இருந்தும் இல்லாதது மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் போய்கிட்டு இருக்கும். குடும்ப உறவுகள் வகையில் கூட ஒரு நல்ல அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். பட் இருந்தாலுமே அதை வந்து பெருசாக எடுத்துக்க முடியாது. எதுவுமே வந்து அவங்களுக்கு பெருசாகவே தெரியாது. இது இவ்வளோதானா இவ்வளோதானா அப்படின்னு சொல்லி சலிச்சுக்குவாங்க. இல்லைன்னா குடும்ப உறவுகளை விட்டு தனிச்சு இருக்கும்படியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். சிலர்லாம் பார்த்திங்கன்னா வேலைகளுக்காக தொழிலுக்காக ரொம்ப நாளைக்கு குடும்பத்தை விட்டு தனிச்சே இருப்பாங்க. இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, குடும்பம் ஒரு பக்கம் இருந்துக்கும். ஸோ இந்த மாதிரியான நிலை கூட நிறைய பேருக்கு ஏற்படும். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சுய ஜாதகம் கிரகம் இப்போ சாதகமாக இருந்தது அப்படின்னா ஒரு யதார்த்தமான குடும்ப வாழ்க்கையை பெற்று வருவாங்க. பட் இல்லை அப்படிங்கும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் தனிப்பட்ட முறையில் இந்த கடகராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பெற்றோர்கள் மேலே ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது இருக்கும். பெரியவங்களை இயல்பாகவே மதிக்கக்கூடியவங்க. அந்த வகையில் பெற்றோர்களை கண் போல நினைக்கக்கூடியவங்க. குறிப்பாக அப்பா மேலே ஒரு தனி பிரியம் பாசம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காரியங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய இடங்களில் நல்லது கெட்டதை டிசைட் பண்ணக்கூடிய விஷயங்களாக அமையும். அதாவது அது வந்து நல்லதாகவும் இருக்கலாம் அல்லது கெட்டதாகவும் இருக்கலாம். பட் அதற்கு மூல காரணமாக உங்களுடைய தந்தை அப்படிங்கிறது ஒரு பங்களிப்பாக இருக்கும். ஸோ இயல்பாகவே பெற்றோர்கள் மேலே நல்ல மதிப்பு மரியாதை வச்சிருக்கக்கூடியவங்க தான். பட் இருந்தாலுமே பெற்றோர்களுடைய விஷயங்கள் காரியங்கள் எப்பவுமே ஒரு நடுநிலைத்தன்மையை எதிர்பார்க்க முடியாது. நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள் ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிற இருக்கத்தான் செய்யும். ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி இவங்களும் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டியதாக இருக்கும். ஸோ ஒரே மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்க முடியாது. அண்ட் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இதுவும் பார்த்தீங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி தான் தனிப்பட்ட முறையில் உடன்பிறப்புகள் மேலே ஒரு அக்கறை பாசம் அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக இவங்களுடைய மூத்த உடன்பிறப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களை அனுசரித்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. பல நேரங்களில் இவங்களுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் இருந்தாலும் மன ரீதியாக பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்களை கொஞ்சம் கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்களையும் பார்க்க முடியும். இன்னும் கிளியராக சொல்லணும்னா திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளுடைய உறவு முறைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லபடியாக இருக்கும். திருமணத்துக்கு பிறகு அது இவங்களுக்கோ அல்லது இவங்களுடைய உடன்பிறப்புகளுக்கோ திருமணம் அப்படிங்கிறது ஏற்பட்ட பிறகு அவங்களுடைய உறவு முறை வாழ்க்கை நிலை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும்.
அண்ட் இவங்களுக்கு திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கும்போது இது ஒரு வகையில் சாதகமான நிலைகளில் தான் இருக்கும். நார்மலாகவே இந்த காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்க தான், வாழ்க்கை துணையை நேசிக்கக்கூடியவங்க. ஸோ திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் தான். பட் சுய ஜாதகத்தில் நெகட்டிவ் கிரகங்களுடைய ஆதிக்கம் இல்லாமல் இருக்கணும். அப்படி பாசிட்டிவாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய திருமண உறவுகள் அப்படிங்கிறது பெரிய அளவில் பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. சின்ன சின்ன சங்கடங்கள், வழக்கமாக வரக்கூடிய மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் இப்படி வந்தாலும் கூட எல்லாத்தையுமே எளிமையாக சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. பட் நெகட்டிவ் கிரகங்களுடைய ஆதிக்கம் இருந்துச்சு அப்படின்னா குடும்ப உறவுகளால் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள பாதிப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் இவங்களுடைய கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே குடும்ப உறவுகளுடைய தலையீடுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு அது தேவையில்லாத குடும்ப குழப்பங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் திருமண உறவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் சங்கடத்தை சந்திக்கலாம். ஸோ திருமண வாழ்க்கை அப்படிங்கும்போது இந்த சுய ஜாதகம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். அண்ட் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இது கொஞ்சம் சாதகமாக இருக்கும். குழந்தைகள் வகையில் சுக அனுபவங்களை பெற்று வாழக்கூடிய தன்மை. நார்மலாகவே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு சாதகமான அமைப்புகளை வேலை செய்யுது அப்படின்னா அது இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாகத்தான் இருக்கும். அந்த வகையில் கடகராசி விருச்சிக லக்னம் அப்படிங்கும்போது இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லா வகையிலுமே கொஞ்சம் சாதகமான நிலைகளில் தான் இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இது ஒரு கலவையான நிலைகளில் வேலை செய்யும். குறிப்பாக நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுசரித்து போகலாம். பட் உறவினர் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் அப்படிங்கிற இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த அரசல் புரசலாக பேசுகிற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா உறவினர்களுக்குள்ள கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பட்டுப்படாமலும் இருந்துக்கிறது நல்லது. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இது வந்து ஒரு அளவான அமைப்போடு தான் செயல்படும். ஏன்னா நார்மலாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த சர்வீஸ் ஓரியன்டான ஃபீல்டு தான் அதிகமாக சாதகமான நிலைகளில் இருக்கும். முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பதறிய காரியம் சிதறி போகும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறதுனால ஆரம்பத்தில் நிறைய விஷயங்களில் தலையிடுவாங்க, நிறைய வேலைகள் இழுத்து போட்டு செய்வாங்க. ஸோ இவங்களுடைய ஆரம்ப காலகட்டமெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிற அதிகமாக இருக்கும். பட் அது மூலமாக நிறைய தெரிஞ்சுக்கிறது உண்டு. பட் பொருள் வரவு மற்றும் இந்த தொழில் சார்ந்த வேலை சார்ந்த மற்ற விஷயங்கள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் லேக் ஆகிடுவாங்க. ஸோ தொழில், வேலை, உத்தியோகம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது தான் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எதையுமே யோசித்து ஆலோசித்து செயல்பட்டு வர்றது தான் இவங்களுக்கு இந்த தொழில், வேலை, உத்தியோகத்தில் நன்மையை கொடுக்கும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கலாம், அதன் பிறகு ஏதாவது ஒரு வகையில் திரும்பவும் பழைய நிலைமையே வந்து வந்து போகிற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் இவங்களுக்கு சுயதொழிலை காட்டிலும் வேலை மற்றும் அலுவலக பணிகள் போன்ற விஷயங்கள் தான் சாதகமாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளிலே வேலை செய்யும். ஸோ ஓவராலாக இந்த கடகராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க ராசி லக்ன ரீதியாக பார்க்கும்பொழுது ஒரு பேலன்ஸ்டான வாழ்க்கை நிலையை பெற்றவங்க தான். பட் அந்த பேலன்ஸ் நிலையை வந்து இவங்க தனிப்பட்ட முறையில் மெயின்டைன் பண்ண முடியாது. சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பேலன்ஸ் நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிடலாம். பட் அதுவே சாதகம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய நேரங்களில் நிறைய விஷயங்களை கொஞ்சம் சுதாரிச்சு இருக்க வேண்டியதாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.